மயிலாடுதுறையில் முந்தி செல்லும் மாம்பழம் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்ட அதிமுக. உண்மை கள நிலவரத்தை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் அவங்க மயிலாடுதுறை கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி என்பது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சார்பாக மா க ஸ்டாலின் அவர்கள் களமிறங்குறாங்க. எதிர் தரப்புல திமுகவுடைய கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சுதா அவர்களும், அதிமுக கூட்டணியில தேமுதிக சார்பில் வேட்பாளரும் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக காளியம்மாள் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற தொகுதி என்பது இரண்டு மாவட்டத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய பகுதி. மூன்று மாவட்டமா இருக்கணும். ஆனா ஆஹ் இன்னும் கும்பகோணம் மாவட்டத்தை இந்த விடியா திமுக அரசு பிரித்து தராதனால ரெண்டு மாவட்டமா இருக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளும் மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் ஆகிய பகுதிகள் அடங்கி இருக்கக்கூடிய தொகுதி தான் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. இந்த ஆறு தொகுதியிலும் அனைவரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடிய மா க ஸ்டாலின் அவர்களை போகின்ற இடங்கள் எல்லாம் மக்கள் ஆறத்தழுவி வரவேற்கிறாங்க. அதற்கு காரணம் இருக்கக்கூடிய வேட்பாளர்களே மக்களிடம் பரிச்சயமான நபர் இவர் தான். அது மட்டும் இல்லாமல் உள்ளூரிலேயே இருந்துட்டு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நபரும், கட்சிகளை கடந்து அனைத்தரப்பட்ட மக்களாலும் கொண்டாடப்படுவதற்கு காரணம் இவர் செய்யக்கூடிய நலத்திட்ட உதவிகள். இவருடைய சகோதரர் மா க ராஜா அவருடைய பெயர்ல அறக்கட்டளையை தொடங்கி அதன் வாயிலாக பல உதவிகளை செஞ்சுட்டு வராரு. வருடா வருடம் இலவச திருமணங்கள் நடத்துறாரு. வெள்ள பாதிப்புகள் போதெல்லாம் உடனடியாக போய் நிற்கிறார், களத்தில் நிற்கிறாரு. அதனால மா க ஸ்டாலின் அவர்கள் முந்தி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறக்கூடிய தொகுதியா மயிலாடுதுறையும் ஒன்று பார்க்கப்படுது. இந்த இடத்துல இரண்டாவது இடத்த பிடிக்கிறதுக்கு தான் மிகப்பெரிய போட்டி நடந்துகிட்டு இருக்கு. யார் யாருக்கும் போட்டி நடத்திருக்கு ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு? திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் பெரிய ட்விஸ்டா அமைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா, இரண்டாவது இடத்திற்கு போட்டி போட்டு கொண்டிருப்பவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய சுதா அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய காளியம்மாள் அவர்களும். இந்த இடத்து இந்த தொகுதியில நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு அதிமுக கூட்டணியில் இடம்பெற்று போட்டியிடக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தேமுதிகவுக்கு இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில், அதாவது மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில பல இடங்கள்ல கிளையே கிடையாது. மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி போன்ற இடங்கள்லாம் பாமகவுக்கு ஏ பிளஸ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய தொகுதிகள். திருவிடைமருதூர், பாபநாசம், கும்பகோணமும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகவும் பலம் வாய்ந்த ஒரு தொகுதியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆடுதுறையோட சிட்டிங் சேர்மனா இருக்கக்கூடியவர் திரு மா க ஸ்டாலின் அவர்கள். அந்த ஆடுதுறை பகுதியில பல முன்மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்து முதன்மை பேரூராட்சியாகவும் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இதனாலேயுமே அவருடைய நிர்வாகத்திறனுக்கு ஒரு அங்கீகாரமும் கிடைக்கப்பட்டிருக்கு. இவரை எதிர்த்து போட்டியிடுவதற்கு எப்படி கடலூர் நடந்துச்சோ அதே மாதிரி தான் இவரை எதிர்த்து போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை காங்கிரஸ் தேடிட்டே இருந்துச்சு. எல்லா வேட்பாளர் பட்டியலும் அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கடலூரும் மயிலாடுதுறையும் அறிவிச்சாங்க. காரணம் என்னன்னா, எதிர்த்து எதிர்த்து போட்டியிடக்கூடியது பாட்டாளி மக்கள் கட்சி. அதன் வாயிலாகத்தான் இரண்டு வன்னியர்களுக்கு காங்கிரஸ் வாய்ப்பு கொடுத்திருக்கு. அது ரெண்டு வன்னியர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு காரணமும் பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
கடலூர்ல எப்படியாக இருந்தாலும் தோல்வின்னு காங்கிரஸ் கட்சியோட முன்னணி தலைவர்களுமே போட்டியிட பயந்து ஓடிட்டாங்க. இந்த சூழ்நிலையத்தான் சீட்டே தராம ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆரணி விஷ்ணு பிரசாத்தை கொண்டு வந்து கடலூர்ல இறக்கி வச்சிருந்தாங்க. கேட்டா அவர் சொந்தக்காரருங்க, அதனால சமரசம் ஆயிடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் களத்துல தீவிரமா விஷ்ணு பிரசாத்தை கடுமையாக தாக்கி விமர்சிச்சு பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கு சேகரித்துட்டு இருக்கிறாங்க. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் இறங்கி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் திரு சுதா அவர்கள் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பலம் வாய்ந்த தொகுதியா இருந்துகிட்டு இருக்கு என்கின்ற காரணத்தினால்தான் அவங்க ஒரு வன்னியர் சமுதாயத்திற்கு அவர்கள் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த வாய்ப்பும் தோல்வி பெறக்கூடிய வாய்ப்பாக கொடுத்துட்டாங்க. அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி முதல் இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இரண்டாவது இடத்துல காங்கிரஸா காளியம்மாளா என்கின்ற கடுமையான போட்டி அங்கே நிலவுது. நான்காவது இடத்துல தான் எப்படியாக இருந்தாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தள்ளப்பட்டுட்டு இருக்கு. மா க ஸ்டாலின் அவர்களை பிரபலமானவர்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பல ஆதீனங்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், உடையார் சமுதாயங்கள், இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள் ஆதரவு தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு புகைப்படம் ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. முன்னாள் வானிலை மைய இயக்குனர் திரு ரமணன் அவர்கள் என்னுடைய நண்பர் மா க ஸ்டாலின் நிச்சயமான தேர்தலை வெற்றி பெறுவார்னு சொல்லியிருந்தது பலரையுமே உருவம் உயர்த்த வச்சிருந்துச்சு. மா க ஸ்டாலின் அவருடைய வட்டாரம் என்பது எந்த அளவிற்கு பறந்து விரிந்திருக்கிறது என்று பார்த்தால், அறிவியலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அனைத்து இடங்கள்லையும் மா க ஸ்டாலின் அவருடைய வட்டாரம் பறந்து விரிந்திருக்கின்றது. சாதி சமுதாயங்களை கடந்து அவர் அத்தனை பேர்களும் அன்பு பாராட்டி இருக்கிறார் என்பதற்கு உதாரணமாகத்தான் இருக்குது திரு ரமணன் அவர்களுடைய வாழ்க்கை செய்தி. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில வெகு நாட்களுக்கு பின்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க இருக்கு. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில ஜெயிச்சதுக்கு அப்புறம் நிச்சயமாக மா க ஸ்டாலின் அவர்கள் இந்த தொகுதியில அடுத்த முறையும் பாமக என்று தொடர்ச்சியான பாமகவின் கோட்டையாக இதை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம முன்பு இந்த தொகுதியிலுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ராமலிங்கம் அவர்கள் இந்த தொகுதியில சுத்தமா ஒண்ணுமே செய்யல. அதுவே பாமகவுக்கு சாதகமான விஷயமாவும் மாறி இருக்கு. அவங்க ஏதாவது செஞ்சிருந்தாங்கன்னா கூட இவங்களுக்கு கடினமான சூழ்நிலை வந்திருக்கும். கடலூர்லயும் அதே நிலைமை தான். கடலூர்ல அவர் கொலை குற்றவாளியாகவே இருந்தாரு. இங்க அவர் ஒண்ணுமே செய்யாம இருந்தாரு. அதனால இது காங்கிரஸுக்கு தள்ளிச்சு திமுக. தோல்வி பெற போறோம்ட்டு காங்கிரஸுக்கு தள்ளி விட்டது திமுக. அதனால பாமகவுடைய வெற்றி வாய்ப்பு என்பது மிகவும் மிக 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 சுலபமா மயிலாடுதுறையில. தருமபுரிக்கு அடுத்தபடியாக மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி என்பது அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றியை பதிவு செய்யக்கூடிய தொகுதியா இருக்கும்னு எல்லாராலையும் கணிக்கப்படுது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி என்பது நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறக்கூடிய தொகுதியில் ஒன்று என்பது மட்டும் உறுதியாக தெரிகின்றது. நன்றி.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.